அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது அஷ்ட ஐஸ்வர்யங்களை நமக்கு அளிக்கக்கூடிய மகாலட்சுமி மந்திரத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை நீங்க ஆரம்பிக்கிற நாள் ஒரு வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமையா உங்களுக்கு இருக்கணும். அதன் பிறகு தினமும் காலையில இருபத்தி ஏழு முறையும் மாலை இருபத்தி ஏழு முறையும் இந்த மந்திரம் ஜெபிச்சா உங்களுக்கு போதுமானது. இந்த மந்திரத்தை நீங்க காலை வேளை அப்படின்னா சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி இரண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மந்திரம் நீங்க சொல்லலாம். மாலை நேரமா இருந்தா சூரியன் மறைந்து இரண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம். உடல் சுத்தி மன சுத்தியோட இந்த மந்திரம் சொல்லிட்டு வாங்க. இதை சொல்லிட்டு வர வர உங்களுக்கு எல்லா வகையிலையும் பண வரவுகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுவும் இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சு ஏழு நாட்கள்லயே உங்களுக்கு நல்லபடியாக வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். அதனால முழு நம்பிக்கையோட இதை நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உடல் சுத்தியோட ஏழு நாட்களுக்குள்ளாரையே உங்களுக்கு பெரிய லெவல் அமௌண்ட் வராட்டியுமே ஏதாவது ஒரு அமௌண்ட் நிச்சயமா உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இப்ப நம்ம இதற்கான மந்திரம் பார்க்க ஆரம்பிக்கலாம்.